அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வயது அஹத்னா மீசாக்கக்கும் லா தஸ்ஃபிகூன திமாஅக்கும் வலா துஹ்ரிஜூன அன்ஃபுசக்கும் மின் தியாரிக்கும் சும்மா அக்ரல்தும் வ அன்தும் தஷ்ஹதூன். நீங்கள் ஒருவர் ஒருவருடன் சண்டைகள் செய்து உங்கள் இரத்தங்களை ஓட்டிக்கொள்ளாதீர்கள். உங்கள் வீடுகளிலிருந்து அல்லது உங்கள் நாடுகளிலிருந்து அல்லது பிறந்த ஊர்களிலிருந்து உங்கள் தங்களையே வெளியேற்றிக் கொள்ளாதீர்கள் என்று நாம் உங்கள் ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டபோது பின்னர் நீங்களும் அதனை உறுதிப்படுத்தி மேலும் நீங்களுமே சாட்சியும் புரிந்தீர்கள். சங்கைமிகு ஷேഖ நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.